Rheumatoid arthritis என்று சொல்லக்கூடிய ஆர்ஏ ஃபேக்டர் வாதத்தில் பல வகைகள் உண்டு. முடக்குவாதம், பக்கவாதம், கீழ்வாதம் சொல்லுவோம். அதுல முடக்குவாதத்தால் பாதிக்கப்பட்டு இரண்டு கைகளும் வந்து மிக பாதிப்புக்குள்ளாகப்பட்டு கைகள் வந்து உணர்வே இல்லாம, கை மேலே தூக்க முடியாம, கை விரல்களை வந்து மடக்கி விரிக்க முடியாத நிலைமையில ஒரு ஆண் கிளைண்ட் ட்ரீட்மெண்ட் வந்தாங்க. ஒரு ஒன்றரை மட்டும் ரெண்டு மாசத்துக்கு முன்னால பாம்பேயில் மும்பையில இருந்து நம்மள்ட்ட ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக ஒரு லேடி கிளைண்ட் வந்திருந்தாங்க. அவங்க ஒரு காலேஜுடைய ப்ரொஃபஸரா இருக்காங்க. அவங்க காலேஜில் போர்டில் வந்து சாப்பீஸ் எழுத முடியாத அளவுக்கு, கால் மட கையை வந்து அந்த ஃபிங்கர்களை மடக்க முடியாத அளவுக்கு இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் மட்டும் மாதம் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு ஒரு மாதத்திலேயே அந்த சாப்பீஸை நல்லா பிடிச்சி எழுதுறாங்க. கையை வந்து நல்லா மடக்கி விரிக்கக்கூடிய அளவுக்கு. அவங்க எனக்கு வாய்ஸ் வாய்ஸ் நோட் வந்து வாட்ஸ்அப்பில் போடும்போது எனக்கு ஐம்பது சதவீதம் ஃபர்ஸ்ட் மாசமே எனக்கு பரவாயில்ல, நல்ல மாற்றம் தெரியுது. அதே மாதிரி அவங்க அப்பாவும் நம்ம கிளினிக்கு பின்னால் தான் இருக்காங்க. அவங்களும் வந்து சொன்னாங்க, அம்- மகளுக்கு வந்து நல்லா பரவாயில்ல, நல்ல மாற்றம். இவ்வளோ வருஷம் கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வருஷமா பாதிக்கப்பட்ட நோய் ஒரு மாதத்திலே எங்களுக்கு ரிலீஃப் தெரிஞ்சது, மிக மிக சந்தோஷம் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி தான் அந்த நோயாளி வந்தாங்க. சிகிச்சை முடியும் போதே மாற்றத்தை ரியலைஸ் பண்ணுவாங்க. தொடர்ந்து சிகிச்சை எடுக்கும் போது முடக்கவாதத்திலிருந்து முழுமையான நிவாரணம். ஒரு நாளைக்கு அஞ்சு கேஸ் மட்டும் தான் பார்க்குறோம். முன்பதிவு கட்டாயம் அவசியம்.